கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம் ஆண்டவர் நல்லவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம ஜீவனுள்ள தேவனை நம்ம ஆராதிக்க போறோம். நம்ம நன்றியுள்ள இருதயத்தோடு இம்மட்டும் கர்த்தர் பாராட்டின எல்லா நன்மைகளை நினைத்து நம்ம அவருக்கு நன்றி செலுத்தி பாடுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனையோ இக்கட்டுகள், எத்தனை பிரச்சனை, எத்தனை போராட்டம், அதுல இருந்தெல்லாம் ஆண்டவர் நம்மளை விடுவித்து எத்தனை அழகாய் நம்மளை நேர்த்தியாய் நடத்தி வருகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம எவ்வளவு பாக்கியம் பெற்றவர்கள் பிரியமானவர்களே. நம் நேசர் நமக்கு உண்டு. ஹல்லேலூயா. அவர் நம் நேசர், அவர் நம் புகலிடம், அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்த தேவன். ஹல்லேலூயா. நம் கண்ணீரை காண்கிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய நிலைமையை நல்லாய் அறிந்த தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவரை ஆராதித்து பாடுவது எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு சந்தோஷம். நமக்கு இருக்கிற சந்தோஷத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷம் அவரை ஆராதித்து பாடுவது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மை நாமே அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து அவருக்கு நன்றி சொல்லி பாடுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எல்லாரும் சேர்ந்து சொல்வோமா? எனக்கு ஒரு நேசர் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். என் வேதனைகளை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். நம்முடைய வேதனைகளை அவர் பார்க்கிற தேவன், நம் கண்ணீரை அவர் காண்கிற தேவன். அப்படியே பார்த்துட்டு நம்மளை அவர் கண்டுட்டு அவர் போற தேவன் அல்ல பிரியமானவர்களே. என் வேதனைகளை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரையும் அவர் காண்கிறார். ஏற்ற நேரத்தில் பதிலை தருகிறார், ஏற்ற நேரத்தில் பதிலை தருகிறார், பதிலை தருகிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் செட்டையின் நிழலில் ஆறுதலே, அவர் செட்டையின் மறைவில் ஆரோக்கியமே. அவர் செட்டையின் நிழலில் ஆறுதலே, அவர் செட்டையின் மறைவில் ஆரோக்கியமே. ஏற்ற நேரத்தில் சுகத்தை தருகிறார், ஏற்ற நேரத்தில் சுகத்தை தருகிறார், சுகத்தை தருகிறார். அவரை செட்டையின் கீழே நம்ம அடைக்கலமே போகும்போது நமக்கு ஆறுதலும் அடைக்கலமும் ஆரோக்கியமும் கிடைக்கிறது. பிரியமானவர்களே, அவர் ஏற்ற நேரத்தில் நமக்கு சுகத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார். ஐயோ, எனக்கு சுகம் கிடைக்கவில்லையே, ஆரோக்கியம் கிடைக்கவே இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டு நம்ம எத்தனையோ பேர் வந்திருக்கலாம். ஆனா ஏற்ற நேரத்துல அவர் சுகத்தை தருகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் இடது கையின் தலையின் கீழ் இருக்கும், அவர் வலது கரத்தினால் என்னை அணைத்துக் கொள்கிறார். அவர் இடது கையின் தலையின் கீழ் இருக்கும், அவர் வலது கரத்தினால் என்னை அணைத்துக் கொள்கிறார். ஏற்ற நேரத்தில் ஆறுதல் செய்கிறார், ஏற்ற நேரத்தில் ஆறுதல் செய்கிறார், ஆறுதல் செய்கிறார். அவர் நம்மளை அணைத்து கொண்டு, நம்முடைய சூழ்நிலையை பார்த்து நம்மளை அடைத்து கொண்டு நமக்கு ஆறுதல் தருகிற தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். என் அலைச்சல்களை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரை கணக்கிலே வைத்துக் கொள்கிறார். என் அலைச்சல்களை அவர் பார்க்கிறார், என் கண்ணீரை கணக்கில் வைத்துக் கொள்கிறார். நம்முடைய அலைச்சல்கள், நம்ம எத்தனை பாடுகள், எத்தனை அலைகிறோம் என்பதை அவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். பிரியமானவர்களே, பார்த்து கொண்டுதான். நம்முடைய கண்ணீர் ஒவ்வொரு துளிகளையும் அவர் கணக்கிலே வைத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு ஏற்ற நேரத்துல பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய கண்ணீர் வீணாய் போவதே இல்லை. ஏற்ற நேரத்தில் உதவி செய்கிறார், ஏற்ற நேரத்தில் உதவி செய்கிறார், உதவி செய்கிறார். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அன்பு நிறைந்தவர். நமக்கு ஒரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. நமக்கொரு புகலிடமுண்டு, அவர்தான் இயேசு ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு காரியத்தையும் அவர் கண்காணித்துக் கொண்டு நம்மளை காண்கிற தேவனாய் இருக்கிறார். ஏற்ற நேரத்திலே நமக்கு பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் ஏற்ற நேரத்திலே பதிலை தருகிறார், ஏற்ற நேரத்திலே சுகத்தை தருகிறார், ஏற்ற நேரத்திலே ஆறுதல் செய்கிறார், ஏற்ற நேரத்திலே உதவி செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் இப்படிப்பட்ட தேவனை கொண்டிருப்பது நாம் பாக்கியம் பெற்றவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை நினைத்து அவரை நேரம் அவருக்கு நன்றி சொல்லி பாடுவதே நமக்கு ஏற்றதாயிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும் போது அதில் அவர் பிரியமாயிருக்கிறார். பிரியமானவர்களே, ஒவ்வொரு காரியத்திலும் நாம் அவர் நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நல்லவர். ஏசப்பா நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் நல்லவர். உடைக்கப்பட்ட நேரங்களில் துணையாக நின்றீர், உடைக்கப்பட்ட நேரங்களில் துணையாக நின்று எனக்கு நல்லவராய், எனக்கு நல்லவராய், ரொம்ப நல்லவராய் இருப்பவரே. எனக்கு நல்லவராய், எனக்கு நல்லவராய், ரொம்ப நல்லவராய் இருப்பவரே. இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். பெருமானவர்களே, எந்த போராட்டங்கள் பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு அவர் நல்லவராகவே இருக்கிறார். ரொம்ப நல்லவராகவே இருக்கிறார். உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் அவர் துணையாய் நிற்கிறார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
எப்படி நான் நன்றி உனக்கு சொல்லுவேன், செய்த நன்மைகள் ஏராளமே. ஆம் பிரியமானவர்களே, எப்படி நான் நன்றி உமக்கு சொல்லுவேன், செய்த நன்மைகள் ஏராளமே. ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்ட பாதத்தை, ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்ட பாதத்தை ஓயாமல் முத்தம் செய்கிறேன், ஓயாமல் முத்தம் செய்கிறேன். இயேசுவே நீ நல்லவர், இயேசுவே நீ நல்லவர். உடைக்கப்பட்ட நேரங்களில் துணையாக நின்றீர், உடைக்கப்பட்ட நேரங்களில் துணையாக நின்றீர். எனக்கு நல்லவராய், எனக்கு நல்லவராய், ரொம்ப நல்லவராய் இருப்பவரே. எல்லோரும் சேர்ந்து கண்களை மூடி சொல்லாமா? எனக்கு நல்லவராய், எனக்கு நல்லவராய், ரொம்ப நல்லவராய் இருப்பவரே, ரொம்ப நல்லவராய் இருப்பவரே, ரொம்ப நல்லவராய் இருப்பவரே. ஆமாண்டவரே, அப்பா நீங்க எனக்கு நல்லவராகவே இருக்கிறீங்கப்பா, எங்களுக்கு நல்லவராகவே இருக்கிறீங்கப்பா, ரொம்ப நல்லவராகவே இருக்கிறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா ஆமாண்டவரே, நாங்கள் அதை உணர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ காரியங்கள்ல நாங்கள் அதை உணர்ந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு நல்லவராகவே இருக்கிறீங்கப்பா. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எங்களை கவிழ்த்து போடும்படியான சூழ்நிலைகள் எத்தனையோ இருந்தால், எங்களை உடைக்கப்படுகிற சூழ்நிலைகள் எத்தனையாக இருந்து, நொறுக்கப்பட்ட சூழ்நிலைகள் எத்தனையாக இருந்தாலும் நீர் எங்களுக்கு நல்லவராகவே இருக்கிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆனால் அதற்கு ஏற்ற பாத்திரவான்களாக நாங்கள் நடந்து கொள்ள நீங்க கிருபை செய்ய வேண்டுமாய் செபிக்கிறோம் அப்பா. அநேக வேளைகள்ல அப்பா நாங்கள் தவறுகிறோம் ஆண்டவரே, எங்கள் நிலைகளிலிருந்து நாங்கள் தவறுகிறோம் அப்பா. ஆனாலும் ஆண்டவரே, நீங்கள் எங்களுக்கு நல்லவராக நன்மை செய்கிறவராகவே இருக்கிறீர் அப்பா.
ஆம் ஆண்டவரே, அதை நாங்கள் உணர்ந்து கர்த்தாவே உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாங்கள் நடந்து கொள்ள நீங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே நீங்க கண்ணோக்கி பாருங்கப்பா. எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள் மத்தியிலே எத்தனையோ தேவைகளோடு வந்து நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க பாருங்கப்பா. அவர்களுடைய தேவைகள் எல்லாம் ஆண்டவரை நீங்க நிறைவேற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவர். அப்பா, சுகத்தை தேடி ஆண்டவரே, ஆமா ஆண்டவரே, ஆரோக்கியத்தை தேடி கர்த்தாவே நாங்கள் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் அநேக பலவீனங்கள் உண்டு ஆண்டவரே, சுகவீனங்கள் உண்டு அப்பா, தேவைகள் உண்டு. ஆமா ஆண்டவரே, அப்பா உண்மையே நாங்கள் தேடி வந்து நிற்கிறோம் அப்பா. அப்பா, வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வெறுமையாய் போகாதபடிக்கு கர்த்தாவே ஆசீர்வாதத்தால் நீங்க நிரப்பி நீங்க அனுப்ப வேண்டுமாய் செபிக்கிறோம் அப்பா, செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமா ஆண்டவரே, நிறைவான எங்கள் தேவன் எங்கள் குறைகள் எல்லாம் நிறைவாக்கி எங்களை அனுப்ப வேண்டுமாய் செபிக்கிறோம் அப்பா. வெறுமையாய் நாங்கள் போகக்கூடாது அப்பா. உமது கிருபையும் ஆண்டவர் உங்கள் ஆசீர்வாதத்தையும் நாங்கள் பெற்றுக்கொண்டவர்களாய் நாங்கள் திரும்பி செல்ல நீங்க கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமீன், ஆமீன், ஆமீன்.